எங்கடி அவனால காணோம்? ஆ, உன் பின்னாடி தான் வந்தான் பாரு. ஆ, வந்திருந்தாமா இருக்கேன். இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் நல்லா சாமியை கும்பிடுங்க. நல்லபடியாக படிக்கணும், படிக்கிறது எதுவும் மறந்து போகாத இருக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும்னு கும்பிடுங்க. சரிம்மா. ஏண்டா உனக்கு தான் சொல்கிறது முக்கியமா? முதல்ல சாமியை கையெடுத்து கும்பிட்றேன் பாரு, கம்முன்னு நின்று இருக்கான் பாரு. சாமி கும்பிட கூட சொல்லணும் உனக்கு. நேரப்பா, நான் இப்போ வரப்போகிற எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கணும். நான் இப்போத்துலேருந்தே நல்லா தான் படிச்சுன்னு இருக்கேன். இருந்தாலும் எக்ஸாம் டைமில் எல்லாம் மறந்து போகுது. அப்படி எதுவும் மறந்து போகக்கூடாது. அப்படி எதுவும் மறந்து போகக்கூடாதுன்னா முதல்ல எங்கள் அம்மா திட்டுறாங்களே, அந்த திட்டுலேருந்து என்னை காப்பாற்று. இப்போல்லாம் நான் எங்கேயும் வெளியே கூட போகிறதில்ல, ஒழுங்காக தான் படிக்கிறேன். இருந்தாலும் எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் திட்டினே இருக்காங்க. அந்த திட்டுலேருந்து காப்பாற்று. நான் நல்லபடியாக படித்து மார்க் எடுத்துட்டுனா நான் வர விநாயகர் சதுர்த்திக்கே உனக்கு 10 தோப்புக்கரணம் போடுற விநாயகரப்பா. விநாயகரப்பா, என் கிளாஸில் எப்பயும் நான் தான் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும். வருஷம் வருஷம் நான் தான் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும். அப்படி நான் வருஷம் வருஷம் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன்னா உனக்கு வருஷம் வருஷம் 10 தோப்புக்கரணம் போடுற விநாயகரப்பா. சாமி கடவுளே, என் பொண்ணு பையன் ரெண்டு பேரும் நல்லா படிக்கணும், எந்த நோய் நொடியும் வராத நல்லபடியாக இருக்கணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும் விநாயகரப்பா. உன்னையே நம்பி இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்கார கடையை வச்சு கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. அந்த கடை கொஞ்சம் டெவலப் ஆகணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும் விநாயகரப்பா. விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாம் நல்லபடியாக நடந்ததுன்னா இந்த பையன் நல்லா படிச்சானா இன்னும் 2 நாள் தான் இருக்குது விநாயகர் சதுர்த்திக்கு. அதுக்குள்ளே உனக்கு கொழுக்கட்டையிலேருந்து ஏற்கம்பூ மாலையிலேருந்து எல்லாம் நான் என் கையால் கோத்தி தந்து போடுறேன். சட்னிக்கு தேங்காய் உடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை உடைச்ச தேங்காய் இருக்கு, எடுத்துகிட்டு போவோம். அம்மா, எதுக்கும்மா சாமி கிட்ட இருக்க தேங்காவை எடுக்கிறீங்க? ஏண்டா, இங்கேருந்து தானே இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாய் தான் கவிட்டு போவோம். அதுக்கு பதில் நம்ம எடுத்துன்னு போனால் சட்னினா அரைச்சி சாப்பிட்லாம். விநாயகரப்பா விநாயகர் கோயிலுக்கு வந்ததுக்காக தேங்காவை நம்ம கையில் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோ. வா போகலாம். சரி சரி, நல்லபடியாக படிக்கணும்னு வேண்டினீங்களா? வீட்டுக்கு கிளம்பலாம் வாங்க. வீட்டுக்கு போய் சட்னி அரைச்சிட்டு இட்லியை ஊற்றிட்டு வேலை நிறைய இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. இவளுங்களை குரல் கொடுத்தா வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. இந்த மனுஷனும் ஒரேடியாக வந்தால் எல்லாரும் சாப்பிட்டு படுக்கலாம். இவர் என்னத்துக்கு வருவாரோ தெரியலையே. ஏ பிள்ளைங்களா, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிட்டு போய் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. அம்மா இருமா, படிச்சுன்னு இருக்கோம், கொஞ்ச நேரம் கழிச்சு வரோம். குமாரி, இந்த சம்மு எப்படி தான் போட்டாலும் ஆன்சரே வர மாட்டேங்குதே. எங்கே கூடு பார்க்குற? சோனி, மேம் எப்படி போட சொன்னால் நீ எப்படி போட்டு வச்சிருக்க? இது கூட இந்த ஒன்றை ஆட் பண்ணாதான் ஆன்சர் வரும்னு சொன்னாங்க. நீ அதை ஆட் பண்ணாத அப்படியே போட்டுட்ருக்க, பின்ன ஆன்சர் தப்பாக வராது. அப்படியா? மேம் எப்போ சொன்னாங்க? நான் கவனிக்கவே இல்லையே.
அவள் கிளாஸையே கவனிக்க மாட்டா. சொல்லவா வேணும், மேக்ஸ் கிளாஸில் நல்லா தூங்கிட்டு இருந்திருப்பா. பின்ன மேம் சொன்னதெல்லாம் எப்படி அவளுக்கு ஞாபகம் இருக்கும்?
உன் வேலையை மட்டும் பார்க்குறியா? சரி குடு பூமாரி, நானே போட்டுக்கிறேன். இதுக்கு மேலே போட்ட ஸ்டெப்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு ஃபஸ்ட்டு நீ அந்த ஒன்றை ஆட் பண்ணி போட்டிருந்தேன்னா ஆன்சரும் கரெக்டாக வந்திருக்கும். இந்தா. சரி குடு, நான் பார்த்துக்கிறேன் இதுக்கு மேலே. ஆண்டி இன்னும் 5 நிமிஷத்தில் இறங்கி வரலன்னா இருக்குது உங்களுக்கு. ஸ்கூல்லேருந்து தான் வந்ததும் இந்த சோனி புள்ள பசி பசின்ச்சு. பாவக்காய் சாம்பாருன்னதும் மூஞ்சி 10 கோணையாக போச்சு. இப்போ பூரியை சுட்டுட்டு கூப்பிட்டா 5 நிமிஷம் 10 நிமிஷம்ட்டு உக்காஞ்சினே இருக்காளுங்க. இவளுங்க எப்போ வந்து சாப்பிட்டு நம்ம எப்போ பாத்திரத்தெல்லாம் தொலைக்கி போட்டு படுகிறதோ தெரில.
ராணி,
வாங்க வாங்க, என்ன சத்தம் காட்டாத வந்திருக்கீங்க? பைக் சவுண்டு கூட கேட்கலையே. எப்பயும் லேட்டாக வரீங்க, இன்னைக்கு என்ன அதிசயம் தெரியலையே, சீக்கிரமாக வந்துட்டு இருக்கீங்க.
வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சுது, கிளம்பி வந்துட்டேன்.
சரி, பைக் சவுண்டு கூட காணுமே, பைக் எங்கே விட்டீங்க?
வெளியே மாடு கட்டி வச்சிருக்காங்கல்ல, அதனால வெளியவே விட்டு வந்தேன். அப்புறம் எடுத்து உள்ளே விட்டுக்கலான்னு.
மாடு இருந்தால் என்ன ஓரமாக ஓட்டின்னு வர வேண்டியது தானே, வெளியே விட்டுருக்கீங்க. எடுத்து விட்டு படுங்க, படுக்கும் போது அங்கேயே விட்டு வராதீங்க. இப்போல்லாம் ஃபுல்லாக களவு போடு. பைக்கை தூக்கிட்டு போனால் அப்புறம் கண்டுபிடிக்கிறதுக்கு போடலாத கொலையாக போயிடும். ஒழுங்காக எத்தாந்து உள்ளேயே விடுங்க. இப்போல்லாம் வீட்டு உள்ளே இருக்கிறதையே வச்சு எடுத்துன்னு போகிறாங்க. நீங்கள் வேறு ரோட்டில் விட்டு வந்தீங்களா பைக்கை? ஒரேடியே எத்தி விடணும். உங்களுக்கு 10 வாட்டி சொன்னாதான் அதையும் செய்வீங்க.
எடுத்து விட்றேம்மா, படுக்கும் போது எடுத்து விடுறேன். சரி, என்ன சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்க? பிள்ளைங்க வரலையா?
அவளுங்க படிச்சு நெருறாளுங்களா, 5 நிமிஷம் படிச்சு வரேன்னாலுங்க. சொல்லி அறவர் அவ போது இன்னும் ஆளை காணோம்.
சரி சரி, படிக்கட்டும். நல்ல மைண்ட் செட்டில் இருக்கும்போதே படிச்சுட்டு அப்புறம் பொறுமையாக கூட சாப்பிட்டுக்கிட்டோம். நல்லா படிக்கணும்னு தோணும் போது கீழே இறங்கி வந்துட்டு அப்புறம் படிக்கவே மாட்டாங்க. படிச்சுட்டு பொறுமையாக வரட்டும். நீ சும்மா கூப்பிட்டுட்டு இருக்காத பிள்ளைங்கள.
நான் ஒன்றும் உங்கள் பிள்ளைங்கள சும்மா கூப்பிடல, அவளுங்க வரும்போது பொறுமையாக வரட்டும். சரி, உங்களுக்கு போகிறேன், சாப்பிட்றீங்களா?
இல்லை இல்லை, பசி இல்லை, இப்போ தானே வந்தேன். பிள்ளைங்க வந்த மாதிரிக்குமே சாப்பிட்லாம். நான் வரதே நீ தான் ஒரு நாள் தான் சீக்கிரமாக வரேன். அன்றைக்காவது பிள்ளைங்க கூட உட்காந்து எல்லாரும் குடும்பமாக கும்பலாக சாப்பிட்லாம்.
ஆ சரி சரி.
என்ன ராணி, நேற்று தான் ஏதோ கோயில் திருவிழாவுக்கு போன தலையில் பூ வச்சிருந்த. அடிக்கடிக்க பூ வைக்க மாட்டியே, தலையில் பூ இருக்கே. ஆனால் பூ வச்சா நல்லா தான் இருக்கேன். தினைக்கும் தான் வைக்கும் பூவை தலையில்.
ஆமாம் ஆமாம், பூ விற்கிற விலைக்கு தலையில் தினைக்கும் பூ வைக்கணும்னா நீங்கள் தனியாக அதுக்கே சம்பாதிக்கணும்.
நான் வேலைக்கு போகிறதே உனக்காக தானேம்மா. நீ கேட்டு ஒரு பூ வாங்கி தர மாட்டேனா? உனக்கு தினைக்கும் நானே பூ வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி சரி, போதும் நிறுத்துங்க. தினைக்கும் பூ வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? பிள்ளைங்களை பூ வைங்கடின்னா தலையில் பூவே வைக்க மாட்டேன்றாளுங்க. என்னதான் பிள்ளைங்களோ தெரியல. அது மட்டும் இல்லாத இந்த பூவே இன்னைக்கு வாங்கினது கிடையாது. நேற்று கோயில் கொடைக்கு வச்சு போனால அந்த பூ தான் இது. வெளியே பனியில் கூரை மேலே வச்சது வாடாமல் அப்படியே இருந்துச்சு. அது இப்போ தான் ஞாபகம் வந்தது. சரி வாடி போச்சோ என்னமோ எடுத்து போடலான்னு பார்த்தா அப்படியே இருக்குது. மல்லிப்பூவில் வாடலை, அப்படியே இருந்தது. சரி அது ஏன் வேஸ்ட்டாக போகுதுன்னு தலையில் எடுத்து வச்சேன்.
ராணி, எனக்கு ஒரு யோசனை. வாடுற பூ வச்சா தானே பிரச்சனை, வாடாத பூ வச்சா என்ன?
நல்ல யோசனை. உங்கள் யோசனையை கொண்டு குப்பையில் தான் போடணும். எந்த பூவாக இருந்தாலும் வாடி தான் போவோம், ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள். என்ன பூ அது வாடாத பூ?
இருக்கவே இருக்கே பிளாஸ்டிக் பூ.
ஆமாம், பிளாஸ்டிக் பூவா பிளாஸ்டிக் பூ. என்னதான் பிளாஸ்டிக் பூவை தலையில் வச்சாலும் உண்மையான பூவை வச்ச மாதிரி ஆகுமா? பூவை தலையில் வைக்கிறதே மனத்துக்காக தான். அந்த மனம் இல்லாத பூவை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
உண்மையான பூ வாங்கி தரேன்னாலும் வேணான்ற, பிளாஸ்டிக் பூ வச்சுக்கோனாலும் மனம் இல்லைன்ற, உன்னை என்னதான் பண்ணுறதோ.
நீங்கள் என்னை எதுவும் பண்ண வேணாம், எனக்கு பூவும் வேணாம். பூவெல்லாம் எங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வெளியே போகும்போது வச்சுன்னு போனோம், அவ்வளோதான். சும்மா வீட்டில் இருக்கும்போது எல்லாத்துக்கும் எதுக்கு வீண் செலவு பண்ணிட்டு இருக்குது? உங்கள் பிள்ளைங்க வந்தால் நீங்கள் சாப்பிட்டு படுக்கலான்னு பார்க்குறேன். நீங்கள் வந்தால் அவளுங்க வர மாட்டாளுங்க, அவளுங்க வந்தால் நீங்கள் வர மாட்டீங்க. இன்னும் என்ன பண்ணுறாளுங்கன்னு தெரியல.
இரு ராணி, மணி 6 கூட ஆகலை, அதுக்குள்ளே சாப்பிடு சாப்பிடுன்னு நின்றுட்டு இருக்க. பிள்ளைங்க படிச்சுட்டு பொறுமையாக வரட்டுமா? இவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட்டா பிள்ளைங்களுக்கு நைட்டில் பசி எடுக்காதா?
ஆமாம் ஆமாம், நான் பொறுத்தாலும் சாப்பாடு பொறுக்காது. சூடாக வேணும் உங்களுக்கு, அப்புறம் நேரத்துக்கும் வேணும். உங்களுக்கெல்லாம் ரோபோட் தான் வச்சுக்கணும். என்ன பண்ணுறது? ஒருத்தி ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே பசி பசின்னு உயிரை எடுத்தா. சரி செஞ்சுட்டு கூப்பிட்டா அரை மணி நேரம் ஆகி போச்சு. அது ஆறி கூட போயிட்டுருக்கோம், இன்னும் வரலை. என்ன பண்ணுறது உங்களெல்லாம் வச்சுக்கின்னு நான்?
ஆமாம் ஆமாம், நானே அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ராணி ஒத்தையாக ரொம்ப கஷ்டப்படுறாளே, ஒரு ரோபோட்டனா ஒத்தாசைக்கு வாங்கி வைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். வேலை செஞ்சு செஞ்சு ஒல்லியாயிட்டே போகிறேன்.
ஆ வெப்பீங்க வெப்பீங்க, ரோபோட்டாக வாங்குவீங்க, எல்லாம் வாங்குவீங்க. வாயை மூடிட்டு உட்காருங்க, இல்லைன்னா அவ்வளோதான்.
ராணி கோவப்படுறது கூட ஒரு அழகு தான்.
என்ன ரொமான்ஸ் பாரு என் வயசான காலத்துல இவங்களுக்கு. தப்பான நேரத்துல வந்துட்டோமோ? நம்ம வந்துட்டோமே, அப்புறம் என்ன பெரியப்பா பெரியம்மா என்ன நடக்குதுங்க? என்ன பெரியம்மா ரொமான்ஸா? ஏய் ஒத்த வாங்குவ இப்போ. இல்ல இல்ல பெரியம்மா, பூமாரி வந்தாலாமே, எங்க இருக்கா? இந்தா என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? 11வதே வந்துட்டேன். ஆ இன்னும் விளையாட்டுக்கு போற டெய்லியும் சின்ன குழந்தையா நீ? படிக்கிறதுல கவனம் செலுத்தாத, டெய்லியும் விளையாட்டுக்கு போறியே, நியாயம் அதெல்லாம்? பெரியம்மா கொஞ்ச நேரம் விளையாட்டு வந்து பச்சை நல்லா மண்டையில ஏறும் பெரியம்மா, அதான் பெரியம்மா, வேற ஒண்ணும் இல்லை. சரி சரி, எப்படியோ ஒரு அப்படி பச்சை நல்லதுதான். அவளுங்க எல்லாம் மேலே படிச்சுட்டு இருக்காளுங்க, சாப்பிட கூப்பிட்டா வரனாலுங்க, உக்காரு சாப்பிடு. என்ன பெரியம்மா செஞ்சீங்க?
எல்லாம் உனக்கு பிடிச்ச பூரியும் குருமா வந்தால் உட்காந்து சாப்பிடு, அப்புறம் அவங்க வரும்போது வந்து சாப்பிடுவாங்க.
பெரியப்பா நான் இப்பதான் வீட்டுக்கு போனேன். அம்மா வேற பாவக்காய் சாம்பார் வச்சிருந்தாங்க. சரி பூமாரியை காணுமேன்ட்டு இங்கேயே சாப்பிட்டு போலான்னு வந்தேன். ஆனா நீங்க எனக்கு இவ்வளோ பிடிச்ச பூரி செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. பெரியம்மா போடுங்க போடுங்க சாப்பிட்றேன். தெரியும் அவ பாவக்காய் சாம்பார் வைக்கும் போதே நீ இங்கே வருவன்ட்டு, அதனால தான் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் செஞ்சேன். சரி உக்காரு சாப்பிடுவேன். இந்தா.
ஏன் ராணி இன்னும் ரெண்டு வைக்கிறது தானே?
பெரியப்பாக்கு நம்ம மேல எவ்வளோ பாசம். சாப்பிட்டேங்க, முதல்ல அதை சாப்பிட்டோம், அப்புறம் வைக்கிறேன். பெரியப்பா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும், ஒரேடியே நிறைய போட்டா சாப்பிடவே தோணாது பெரியப்பா. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டா இன்னும் சாப்பிடணும்னு தோணும். அதனால இதை சாப்பிட்டு அப்புறம் வச்சுக்கிறேன். என்ன பெரியப்பா?
இதுல மட்டும் நல்லா தெளிவா இருடா. சாப்பிட்ற விஷயத்துல மட்டும் உன்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது சதீஷ.
சதீஷே, அதே மாதிரி தான் படிப்போம். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு படிச்சிக்கலான்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக படித்தாதான் படிக்கணும்னு தோணும். எல்லாத்தையும் ஒரேடியாக எடுத்து வச்சு படிச்சேன்னு வச்சுக்கோ, அப்புறம் படிக்கவே தோணாது, எதுவும் மண்டையிலையும் ஏறாது.
நீங்க சொல்றதுதான் கரெக்ட் தான் பெரியப்பா. அதனால தான் பெரியப்பா இப்பெல்லாம் ஒழுங்கா படிக்கிறேன்.
சரி சரி, ஒழுங்காக படிக்கணும். உங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்காக தான். என்னதான் விளையாட்டு எப்போ பார்த்தாலும் விளையாடிட்டு இருந்தாலும் படிப்புலேயும் ஒரு சைடு கவனம் இருக்கணும், புரியுதா?
ஆ புரியுது பெரியப்பா. சோனி இன்னுமா முடிக்கல? நீ முஸ்டியா பூமாரி?
அவள் போடுவா போடுவா, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இல்லை, காலைல விடிய விடிய கூட போடுவா, ஆனால் முடிக்க மாட்டாள்.
வேலையை மட்டும் நீ பாரு என்ன. இரு பூமாரி, அவ்வளோதான் லாஸ்ட்டு ஸ்டெப்பு முடிக்க போகிறேன். சரி சோனி.
விநாயகர் சிலையை அப்பயே நான் எங்கே வைக்க சொன்னேன் சோனி உன்கிட்ட? மேலே கபோர்டில் வைடினா அப்படியே மேலே பரன் மேலேயே போட்டுருக்க, கபோர்டு உள்ள வைக்காமல். அந்த ஸ்லாப்பில் இருக்க மொத்த டஸ்ட்டும் இந்த விநாயகர் சிலையில தான் இருக்குது. துடைக்கிறேன் துடைக்கிறேன், அப்போ கூட எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாரு.
வெட்டியாக தானே இருக்க, காலேஜுக்கு போனதுலேருந்து ஒன்றுத்தையும் படிக்கிறது கிடையாது, அதை தான் தொச்சி வை.
பூமாரி அவள் இப்படி தான் போட்டுகிட்டே இருப்பா. வா நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிட்லாம்.
முடிச்சிட்ட, நீ ஓவரா சீன் போடாத. நீ வாங்க போய் சாப்பிடலாம். பெரியம்மா சாப்பிட சாப்பிட சாப்பிடணும்னு தோணியே இருக்கு பெரியம்மா. அம்மா செஞ்சு இவ்வளோ டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது, எப்படி பெரியம்மா? அம்மா செஞ்சு அப்படியே லப்பர் மாதிரி இது பெரியம்மா, இழுக்க கூட முடியாது தெரியுமா கையால அதை. ஏண்டா அவ அப்படியா செய்யறா? இரு இரு சொல்றேன் அவகிட்டே. அம்மா சும்மா சொன்ன பெரியம்மா, அம்மா நல்லா சொல்லாதீங்க.
அவ்வளோ பயம் இருக்கிறவன் அமைதியாக சாப்பிடணும்.
இருக்கும் இருக்கும், இரு அம்மா கிட்டே போய் சொல்கிறேன். எப்படி தான் மூக்கு வேத்துதுன்னு தெரியல. நாங்கள் மேலே உட்காந்து இவ்வளோ நேரம் படிச்சுட்டு இருந்தா இவர் எப்போ வந்தாருன்னு கூட தெரியல. வந்தவொடனே சாப்பிட இறங்கிட்டேன். சாப்பிட்றதுல மட்டும்தான் குறியா இருக்க, வேற எதுக்கும் நீ லாக்கே கிடையாது. பூமாரி அக்கா நீயும் இங்கே தான் இருக்கியா? வா வா, பெரியம்மா செஞ்சது செம்மையா இருக்குன்னு தான் சொன்னேன். அதுக்காக அம்மா செஞ்சது நல்லா இல்லைன்னா சொல்ல. வாங்க சாப்பிடலாம். பரவாயில்லம்மா, இன்னைக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கு. நீ எப்பயும் சுட்டா ஓரளவுக்கு தான் நல்லாயிருக்கும், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சொல்வீங்க சொல்வீங்க, இதுவும் சொல்வீங்க, இதுக்கு மேலேயும் சொல்வீங்க. மெனக்கெட்டு பிள்ளைங்களை நல்லா சாப்பிட்ணுன்ட்டு பார்த்து பார்த்து செஞ்சா குறைய கண்டுபிடிக்கிறதுக்கு ஆளே இல்லை நீங்கள். சரி சரி, நல்லா இருக்குது சொன்னது தப்பா? சதீஷே என்ன சொன்னி? நான் உன்னை கேட்குறேன், உண்மையை மட்டும் சொல்றியா நீ? என்ன எங்க எல்லாரையும் கூப்பிட்டா கடைசியில் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது, அதனால நம்ம சாப்பிட்டு போய் எல்லாரையும் கூப்பிடலாம் தானே சைலண்டாக உட்காந்துட்டு சாப்பிட. சொல்றாளே சோனிக்கு மட்டும் நம்மளை பத்தி நல்லா தெரியுது. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, பெரியம்மா பெரியப்பா தான் உட்காந்து சாப்பிடு, அவங்க வரும்போது வரட்டும்னாங்க.